வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Denmark Tamil Bales. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதற்கு நான் மலர் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொலியில் எங்கள் espergaerde Sri அண்ணா வீட்டில் இருக்கின்ற தோட்டத்தில் அவர் தோட்டத்தில் வைக்கின்ற வச்சிருக்கின்ற மரக்கன்றுகள், அங்கே என்னென்ன விடயங்கள் அவர் செய்திருக்கின்றார் என்பதை பார்ப்போம். பாருங்கள், அவர் இங்கே என்ன செய்கிறார் என்று அவர்களுடைய நேர்காணல் பார்த்து அவரை பற்றிய விடயங்களை பற்றி நாங்கள் தேடி ஆராய்வோம். பாருங்கள். வணக்கம் ஸ்ரீ அண்ணா,
வணக்கம் வணக்கம்.
உங்களை நான் சந்திச்சதுக்கு மிக மகிழ்ச்சி. உங்களோட தோட்டத்தில் நீங்கள் செய்கின்ற மரக்கன்றுகள், தோட்டங்களை பற்றி எனக்கு சொல்வதற்கு நீங்கள் அவன் சொன்னதுக்கு மிக்க நன்றி. இதுக்கு நீண்ட நாள் என்னுடைய ஆசை உங்களை பேட்டி எடுக்கணும்னு சொல்லி. என்றால் இது வந்து நான் இந்த மாதிரியான காணொலிகளை போடுவதற்கு ஆர்வமாக இருக்கிறேன். சரி என்ன, உங்களால் எங்கேருந்து இங்கே நாட்டுக்கு வந்து நீங்கள்
நான் வந்து
எத்தனையாம் ஆண்டு இங்கே வந்து நீங்கள்?
எண்பத்தாறாம் ஆண்டு வந்து நாங்கள் எண்பத்தாறாம் ஆண்டு வீடு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில்.
ஆ, ரெண்டாயிரத்தி ரெண்டில். அப்போ வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் நினைக்கிறேன் இது அவ்வளோ இருபத்தி மூணு வருஷத்துக்கு மேலே, இருபத்தி மூணு வருஷமாக இந்த வருஷம் நீங்கள் வீடு வேண்டியன் ஒரு வருஷம் தோட்டம் செய்கிறது.
ஓ ஓ அவன் ஒரு வருஷம் தான் செய்கிறாங்க. ஆ ஒரு
தோட்டம் வந்து நீங்களும் உங்கள் மனைவி தீவான் சேர்ந்து இன்ட்ரெஸ்டாக செய்கிறீங்க. எவ்வளோ காலத்துக்கு முன்னும் இந்த green house வேண்டி இருக்கிறீங்க?
இந்த green house வண்டி இப்போ ஒரு நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷம்.
முதல் சின்ன ஒன்று இருந்தது.
ம்.
அதை இப்படி காணான்னு சொல்லி போட்டு
உங்களோட தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த மரக்கறிகள் அப்படியே என்னென்ன மரக்கறிகள் நீங்கள் செய்கின்றீர்கள் அதை பற்றிய?
ஊரில் என்ன தக்காளி போடுறோம் நாங்கள், மிளகாண்டு மிளகாண்டு தான் எங்களுக்கு கூட விருப்பம்.
ம். ஆ ஓ, அது கூடுதலாக இங்கே விலையும் தானே.
தக்காளி மிளகாய் விலையும் தானே நான் கூட பாய்க்கிறேன்.
அதாவது பச்சை மிளகான்னு சொன்னால் நூ நூ எண்பது நூறு குரோன் போகுது ஒரு கிலோ வேணும்.
ஓ மற்றது
அப்போ அது அதை நீங்கள் ஒரு வருஷம் செய்வீங்களே
ஓ கிழங்கு வெங்காயம் எல்லாம் வந்து இங்கே நான் வரைக்கும் வந்து நல்ல மலிவு.
இருக்கும். ஆனாலும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய அதை செய்கிறீங்க.
ஆ அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஆசைக்காண்டி ஆ அந்த பூ வெங்காயம் பூ பூக்கும் இல்லை, அது ஊர் வெங்காயம் அது நல்லா இருக்கும்.
ம். ஆசைக்காக ஏ ஒன்று ஒன்று அது ஊர் வெங்காயம். ம்.
ம் மற்றபடி நான் ஒரு சைட்டில் செய்வோம், வெளியில் வைஃப் வந்து பூக்கள் போடுவோம்.
பூக்கண்டுகள் விடயம் என்றால் அவ அவன் அது ம் அங்கே ஊரில் ஊரில் நீங்கள் எந்த இடம்?
அவன் அந்த இது நான் மரக்கறி இந்த விஷயம். நான் சின்ன தோட்டம் செஞ்சேன் வந்து ஊரில் Karaveddy கிழக்கு கல்லியப்புறம்.
Karaveddy கிழக்கு. Karaveddy யில் கூடுதலாக மக்கள் என்ன விதமான விவசாயம் செவி நம்ம தோட்டங்கள் வந்து என்ன நெல்,
நெல், வெங்காயம், மிளகாய்,
ம், கண்டு எல்லா வகையான மரக்கறிகளும் நீங்கள் அங்கே போடக்கூடிய வசதி இருக்குது.
தக்காளி, கத்தரி.
ஆனால் ஊரில் என்ன மாதிரி தண்ணி வந்து நல்ல தண்ணியா இல்லாட்டில் கொஞ்சம் சவர தண்ணியா உப்பு தண்ணியா?
கொஞ்சம் எங்களை ஊர் வந்து கொஞ்சம் சவர் தண்ணி.
ம்.
அந்த
ஆனாலும் கூட இந்த மாதிரி
மாரி சைடில் நல்லா இருக்கும். வந்து அப்புறம் கூட வருதுண்டு கொஞ்சம் சவர் தண்ணி வந்திருக்கும்.
ம்
ஆனால் ஒரு வந்தான்
ஒரு போகம் தான் செய்கிறது அங்கே கூட. ஒரு போகம் செய்யக்கல மழையை நம்பி கூடுதலாக நெல் இந்த எல்லா வகையான மரக்கறி மர கன்றுகள் மரக்கறிகளை செய்வியல்.
ம்
ம்.
கூட மிளகாண்டு பாவக்கொடி பாவக்காய் நல்லா காய்க்கும் எங்களை ஊரில்.
ம். அங்கே ஊரில் பைத்தங் குரங்குவாலன் பைத்த.
பைத்தன் பைத்தன் வெண்டி அதுதான் எங்களோட வாழ்க்கை முந்தி அதுதான் தோட்டம் தான்.
ம். கூட விவசாயத்தை நம்பித்தான் வாழ்க்கையே போகும்.
ஆ தோட்டம் தான் எங்களோட வாழ்க்கை.
ம். அதோட வருமானம் தோட்டத்தில்.
இங்கே வந்து ஓ
இப்போ உங்களோட ஊரில் அம்மா, உங்களோட அண்ணாக்கள், தம்பியும் அம்மாவும் அந்த நீங்கள் செய்து வந்த உங்களோட குடும்ப பரம்பரையாக செய்து வந்த தோட்டங்களை அவர் செய்து கொண்டு தான் இருக்கிறேன், பராமரித்து கொண்டு இருக்கிறேன்.
எங்களோட தம்பி ஒரு ஆள் இருக்கிறார். ஆ ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பரா. அதை விட அந்த அந்த பழைய வந்து ரத்தத்தில் இருக்கும்.
அது விட இல்லாது. அதோட யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு மக்கள் பெரும்பான்மை வந்து விவசாயத்துக்கு பேர் போன ஆக்கள், அதில் நம்பித்தான் இருந்தது.
ஓ
வெளிநாடுகளுக்கு கூட அல்ல, தென்பகுதி மக்களுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தது.
ஓ ஆமாம், சரிதான்.
இங்கே வெளிநாட்டில் வந்தால் போல நீங்கள் ஸ்டார்டில் ஒரு வீடு பண்ணுறதுக்கு எவ்வளோ அகாலம் சென்று இருக்கும். அதை அந்த தோட்டங்கள் இதில் நீங்கள் நிச்சயமாக செய்யணுமென்ற ஆர்வத்தோடு தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் வசதி இருந்திடாதன்.
வசதி இருக்கா முதல்ல ஸ்டார்டில் வந்து வசதி இருக்கா வந்து ஒரு சின்ன எல்டன்லாம் இருந்தாங்க தனியாக.
ம். சின்ன ஒரு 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 அறை வீட்டில்
அதுலேயே வந்து நான் தக்காளி வந்து நட்டுனான் வந்து உள்ளுக்குள்ள அந்த எழுத்து சின்ன எழுத்து
உள்ளுக்குள்ள அந்த அதுக்குள்ளேயே அந்த ஊர் ஆசையை நிவர்த்தி செய்யணுன்றதுக்காக அங்கே அந்த இதில் முதலாவது மாடி ரெண்டாவது மாடியில் இருந்தீங்க.
முதலாம் மாடி.
முதலாவது மாடியில் இருந்து கொண்டும் நீங்கள் அங்கே தக்காளி கண்டு வச்சு ஊர் ஞாபகத்துக்கு செய்ய வழிக்கிட்டு நீங்கள்.
ஓ
ம்.
ம் இங்கே வந்து அப்புறம் வந்து நல்ல வசதி இருக்கு வந்து
ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நீங்கள் தோட்டம் செய்து கொண்டு தான் வாரீர்கள். ஒரு வருஷம் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் செய்யலாம் வந்து
உங்களோட பிள்ளைகள் என்ன மாதிரி இதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்
இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லல, வருவாங்க வருவாங்க செய்வாங்க.
தோட்டத்தில் வந்து உதவி செய்யணுமா?
சரி,
புல்லு வெட்டுறதுக்கு மேலே தோட்டத்தில் தோட்டம் செய்யறதுக்கு
எல்லாம் பிடுங்குறதுக்கு நடுறதுக்கு எல்லாம் செய்வாங்க.
செய்வாங்க. ஆனால் இப்போ நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, இப்போ உங்களோட காலத்துக்கு பிறகு அவைகள் இப்படியான தோட்டங்கள் செய்யறதுக்கு அப்படி அவ விருப்பம் இருக்குமா? அவையில செய்ய தெரியுமா?
அது நாங்களாம் பழக்கணும் எதிர்பார்க்குறோம் வந்து எங்க நாங்கள் எங்களுடைய இதை வந்து அங்கேயும் கடத்திடுவோம்.
பழக்கணும். ஆ உண்மைதான்.
உண்மை.
ஏன்னு கேட்டால் இல்லாட்டில் அந்த
இது வந்து தோட்டம் மட்டும் இல்லையா வந்து இது வந்து ஒரு ஒரு ஹொபி மாதிரி வந்து
ஹொபியும் எங்களோட கலாச்சாரம் ம்
ஒரு வேலை முடிஞ்சு இதில் வந்து செய்ய வர உங்களுக்கு ஒரு சந்தோஷம், மனசுக்கு சந்தோஷம்.
உடம்புக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு விடயம். அதாவது தோ தோட்டத்தில் போய்
ஏன் நின்று கிண்டி
ம மனம் வந்து நிம்மதி அடையும். ஆ
இந்த டிவியை பார்த்துட்டு இருக்கிறத விட இதில் வந்து நீங்கள் கேட்க வந்து மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆ அது உண்மைதான். ம்.
அந்த ஸ்டார்டில் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆ
ஆனால் அப்புறம் கொஞ்சம் முளைச்சி வந்த உடனே ஒரு மனசு சந்தோஷம்.
அதை பார்க்க பா சந்தோஷமா இருக்கும்.
அப்படி ஒரு ஆசை வரும் இப்படி வந்து
ம். ஆனால் இடைக்கிட இந்த மழையால் பெய்யுது, அதில் பெய்யாமல் விட்டு தண்ணி இல்லாமல் இருக்க கொஞ்சம் மனம் சோர்வடையும்.
ஒரு ஆனால் அப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்டு உண்டா ஒரு நாள் காலடிமையில் வந்து நின்று பாருங்க, உங்க மனசுக்கு சூப்பராக
ஆ ஆ அதே என்ன மாதிரி இப்போ சில வருடமாக இங்கே டென்மார்க்கில் வந்து தண்ணி காணாமல் இருக்கிறது.
இருக்கும். தண்ணி காணா இருக்கு இந்த வருஷம்.
நீங்கள் மழை தண்ணி எடுத்து காட்டுறீங்களா? அங்கே உங்களோட டேங்க் இருக்குது தானே?
ஓ நான் தண்ணி தெரிஞ்சு
ஓ, ஆனால் அந்த மழை தண்ணி டேங்கில் வந்து எவ்வளோ கொள்கை என்ன அந்த டேங்க்?
அதில் வந்து ஆயிரம் லிட்டர் நிற்கிது.
ஆயிரம் லிட்டர்.
ஓ
ஆயிரம் லிட்டர் டேங்கு வந்து நீங்கள் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கூடையில முடிஞ்சிடும்.
ஆயிரம் எழுநூறு எண்ணூறு சாரி அப்புறம் எண்ணூறு லிட்டர் எண்ணூறு லிட்டர் இது அந்த இதில்
இப்போ எண்ணூறு லிட்டர் இது. ஆ என்ன எங்கட என்னோட எங்கடக்கு இதே மாதிரி டேங்கு, ஆனால் அது பெருசு. எங்கட வந்து ஆயிரம்.
அறுநூறு லிட்டர் கிடக்கு.
அதில் ரெண்டு டேங்க் இருக்கு என்னட்ட.
ஓகே, இன்னும் ரெண்டு டேங்க் இருக்கு. இந்த ஒன்று தான் கிடக்கு.
ம் ம்
என்னட்டு நான் கண்டு வந்து ஐடியா இருக்கு வந்து.
என்ன கொண்டு பண்ண போறீங்களா?
ஓ ரெண்டா வீணா அநியாயம் போடுறதாம.
தண்ணி இல்லை.
ஓ
அதை விட நீங்கள் இப்போ இந்த தண்ணி காணாட்டில் நீங்கள் இதுலேருந்து தண்ணி எடுக்கிற நீங்களா?
ஓ
என்னடா இங்கே வயிற்றை பற்றி எரியும் என்ன கண்டுகள் வந்து வாடிக்கொண்டு இருந்தா?
அதுக்கு என்ன செய்யற,
ஓ, அப்போ செலவு கூட தான்.
செலவு கூட தான் எல்லாம் பார்த்தா மன சந்தோஷம்.
ஒன்றும் செய்யலாது. மன நிம்மதியை இருக்கணும், தோட்டம் செய்யணும்னு ஆசை.
ஓ ஓ சந்தோஷத்துக்கு வேண்டா என்ன செய்யறேன்,
அது சரி. ம், அது என்ன அதில் நீங்கள் அந்த பெட்டிகளுக்கு வச்சிருக்கிறீங்க?
பெட்டிக்க புழுதி மண் இருக்குல்லோ, அது வந்து கணக்க வேண்டிட்டேன்.
ஓ ஆ ஆ அப்படியா அப்படியா.
கொண்டே கொட்ட மனசு இல்லை. ஆ மணல்
மணல் ஆ இதுக்குள்ள அதனால கல்லுக்கு கீழே போடுறதுக்கு.
ஒரு ஒரு பாய்க்கலாம் இல்லை கனகாசை அப்போ நான் கீழே போட்டு வச்சுக்கிறேன்.
ஓ ஆமாம் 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 ஆமாம். உண்மைதான். விலை பயங்கர விலை. ஆ ஆ தேவைக்கு இல்லாத இடங்களில் சிமெண்ட் கலந்து போடுறது கூட தேவை, கல் அடுக்கிறதுக்கு தேவை.
ஒரு ஆத்திரம் வந்தது பாவிக்கலாம். ஓ கல் இருக்குது, கடாது இருக்குது.
ம் ஆ உண்மை உண்மை.
ம்
ம் இது என்ன நான் முந்திரி.
முந்திரி வேணும்.
ஓ, திராட்சை, திராட்சைன்னு சொல்கிற வெள்ளை.
வெள்ளை, இது வெள்ளை வந்து அது இது கொட்டை இல்லாது.
ஓ, அது அந்த கொட்டை உள்ள திராட்சையோ கொட்டை இல்லாத? கொட்டை இல்லாத.
அதில் நிற்கிற வந்து கொட்டை இருக்கிற சிவப்பு அங்கே அதில் நிற்க அதான்.
எது? ஆ, அந்த சுவர் கரையோட.
ஓ அது பேய் நிற்குவான்.
ஆ ஆ சரி.
ஓ
அது கொட்டை, அதுவும் கொட்டை இல்லாத.
அது கொட்டை கொட்டை நல்ல இனிப்பானது.
ஆ ஆ சரி. அதே முதல் ஸ்டார்ட்ல நல்ல புளிப்பா இருக்கும் என்ன?
அவர் அஞ்சு வருஷம் பூ மட்டும் புளிப்பா இருக்கும்.
சரி,
ஆனால் நீங்கள் அந்த அடி மரத்தை வெட்டி வெட்டி விட்டு அடிமரத்தை மொத்தமாக்கணும்.
வெட்டி வெட்டி விடணுமா? சரி. இப்போ என்னட்ட நிற்குது அது அந்த கொட்டைகளோட தான் வெள்ளை இது.
மொத்தமாக்கண்டு ஆ ஆ
நீங்கள் பார்த்துருப்பீங்களா நீங்கள்? அது கணக்க கிளையா இது வேறு கிளையார் ஆனால் வெட்டி விடணும் முன்னே.
ஆ வெட்டி விட்டு இந்த அடிமரத்தை பிரிப்பாக்கணும், உர உரமாக்கணும்.
ஆ ஓகே ஓகே.
அடிமரம் பெருக்க பெருக்கத்தான் பழம் டேஸ்ட் ஆகும்.
அப்போ பிறகு நீங்கள் படர விடுற இல்லை இது?
படர உரையில் வந்து இதுக்கு மட்டத்தை வரை வெட்டிடுவேன்.
சரி.
பழத்துக்கு எல்லாம் முடியலைன்னு வந்து ஃபுல்லாக ஒட்ட வெட்டி.
ஆ இது இப்போ நீங்கள் எந்த நேரம் இந்த சம்மரில் ஃபுல்லாக இலைகள் வரும், பிறகு இந்த இலையுதிர் காலம் வரைக்குள்ள இலையுதிர் காலம் மேலே வெட்ட வேணும்.
ஓ ஒரு பத்தாம் மாதம் இருக்குல்ல, அதுக்கு வெட்டணும். அடிமரத்தை இல்லை வெட்டைக்கு வந்து வடிவாக வெட்டணும். வந்து இந்த பெரிய அடிமரத்தை வெட்டக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்து இந்த சைடு கிளையில வெட்டி விட்டா சத்து முழுக்க வந்து அடிமரத்திலே போகும்.
சரி,
அடிமரம் மொத்தம் மொத்தமாக வந்து உங்களுக்கு பழம் வந்து நல்லது டேஸ்டாக வரும்.
நல்லா வரும். ம் ம்
இதுதான் நாங்கள் பண்ணுற மண் வந்து.
மண் இது நீங்கள் இஞ்சத்தில் எம் ஃபிக்ஸில் வேண்டது என்ன மலிவா வரைக்குள்ள முன்னமே வேண்டி வச்சுக்கிறோம்
ஓ ஓ மல்லிகை வேண்டைக்கு முப்பத்தி ரெண்டு நாற்பது வைக்கெட்டு வேண்டுவேன்.
வேண்டது.
ஓ பண்ணி கொண்டு பாவிப்பேன்.
ம் அது வேண்டி ஒரு இடத்துல அடுக்கி வச்சு விட்றது மலிவா வரைக்கும் தான் வேணும்.
மலிவா வரைக்கும்.
ம்
அப்புறம் அடுத்த வருஷம் வரைக்கும் வந்து எல்லாம் கொட்டி போட்டு
இதுக்குள்ள
எல்லாம் சாடியும் கழுவி போட்டு
அது கொட்டுறது அங்கோண்டே கொட்டுறது, இதுக்கெல்லாம் கொட்டுறது, தோட்டத்துலாம் கொட்டுறது.
சின்ன கொட்டு வந்து அதை வெளியில கொண்டு கொட்டி.
சரி.
ஓ அது கூட வேறு இருந்தால் கொண்டே வெளியில் கொண்டு
ஆ ஆ ஆ ஆனால் வேரில் இப்போ வசல் இருக்குது தெரிஞ்சானோ?
ஆ மரக்க மரங்கள் இதெல்லாம் நான் கொட்டுறது எங்களை தோட்டத்துக்கு தான்.
நான் பார்த்தேன். ஓ
எல்லாத்தையும் அப்படியே கொட்டி விடுவேன். பேருந்து புதுசாக இதே பசலையை போட்டு கலந்து விடுறேன்.
ஆ சரி சரி.
சில நேரங்களில் கூடிப்போம் பசலைன்னு சொல்லிடுறேன். ஏன்னா அளவுக்கு மிஞ்சி போட்டால் கூட காயும் தண்ணியும் இழுத்து கொண்டு நிற்கும். ம் சொல்லுங்க, என்ன மாதிரி நீங்கள் செய்த நீங்களா?
இது வந்து பிரான்ஸ் தக்காளி வந்து வெட்டி போட்டு நட்டலாம் அப்படியே பழ பழத்தோட வந்து முளைச்சி.
ஆ சரி. ஓ, பழத்துலேயே எடுத்து விதைகள் எடுத்து.
ஓ ஓ அப்படி பழத்தை நேராக வெட்டினான், கொட்டடிக்கல வந்து அப்புறம் பழத்தோட தாட்டினான்.
ஆ சரி, பழத்தோடு சாத்துறீங்க.
ஓ அப்படி சிங்குவா வெட்டி போட்டு அப்படி தாட்டினான் வந்து.
ஓ சரி, இதெல்லாம் செய்து காட்டணும் நீங்கள் எனக்கு.
ஓ
அப்போ அதே சாமான் தான் இதெல்லாம் இல்லை.
அதான் ஏதாவது சாமான் தான் கூடி போச்சு.
ஆஹா, இப்போ சாடிகள் எடுத்து எடுத்து வச்சுக்கிறீங்க.
என்னோட சைஸ் சின்ன சாடி இல்லை. ஓ சாடி எடுத்தது வச்சுக்கேன்.
ஒரு ஒரு ஐடியா நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிறகு சொல்லும்.
ஆ
என்னென்னால் மில்க்கு இது இருக்குது தானே, மில்க்கு பெட்டி, அதை பெட்டி பெட்டி போட்டு அதுக்குள்ளே மேய்க்க.
ஆ ஓகே.
ம் ஆ நீங்கள் பெரிய சாடிகளுக்கெல்லாம் இங்கே வச்சுருக்கிறீங்க.
ம் இது நான் வச்சுட்டேன், முதல்ல வச்சுட்டேன்.
ம் இது எப்போ என்ன மாதம் வச்சு நீங்கள்?
இது இது சின்ன சின்ன தவலாக வச்சுனேன்.
ஆ
இது மூணு மேட்ச்.
வச்சு.
ஓ ம் இது கொஞ்சம் பெருத்து கொஞ்சம்.
ஆ ஆ ம் இது பெருத்தது தான்.
முதல் வந்து இப்படி தான் வச்சேன். இதை இவ்வளோ சின்ன இல்லை இல்லை இருக்கா பிடிக்க வச்சுதான்.
இவ்வளோ சின்னதான் இது இதெல்லாம். சரி.
ஓ பாருங்க பாருங்க.
ஆ ஆ மணியாக இருக்கு.
ஓ இது வந்து
ம் அப்போ என்ன பசல் இல்லைங்க பாவிக்கும்?
பசங்க இப்போ ஒன்றும் போட மாட்டேன், கொஞ்சம் பெருசாக போடலாம்.
ம்
இது வந்து மாடு ரெண்டு பேரும் மணி இந்த ஓ தாங்கள் விருப்பமா.
ஆ கடையில் எந்த கடையில் இது வேணும்?
இது ரீமா டியூஷன் நினைக்கிறேன்.
ஃபைவ் டூ இல்லையா?
என்ன அப்படியே ஸ்கூல்.
பிளைண்டர் ஸ்கூல் சாரி டூ அந்த விலையாக இருந்திருக்கும்.
ஓ இது ஒரு சின்ன ஆள் ஒன்று வேண்டாம், மூத்த ஒன்று.
ஓ நீங்கள் tomato கடையை போடலாம் போல.
ஓ
தூ தூ நான் ஒரு போட்டேன்.
இது கத்தரி வந்து இங்கே வேணாங்க மெனுவில்
ஆ ஆ ஆ எப்போ பண்ணீங்க?
ரெண்டு கிழமை ஆச்சு. முப்பது முப்பத்தொம்பது ரூபா போட்டிருந்தேன்.
ஆ பெரிய ரெண்டா வந்துடுது அது. ஆ அவளுக்கு இந்த விலைக்கு நான் எல்லாம் வாங்கல. ம்
நானும் வேணும் வேணும் பண்ணிட்டோம்.
சரி,
இது கத்தரி போட்டு
இது என்ன சாமான்?
கத்தி ஓட்ட ஓட்ட வந்து இலை கொடுத்தோணுமா?
கத்திரி நீங்கள் இது போட்டு இது வச்சுக்கலாக்கே. இது ஆமாம் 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 இரண்டெல்லாம் அந்த சின்ன கண்டு தானே.
ஆ ஆ
ஆமாம். ம் அங்கே முந்தி அப்படி செய்வது அங்கே தோட்டங்களில் நீங்கள் செய்யக்கலாம்.
அந்த மிளகா வந்து அந்த மிளகா கண்டு முதல்ல போட்டிருந்தேன்.
இப்போ ஞாபகம் வருதில்ல. ஆ ஆ எது அதில் இருக்கிறது?
ஆ அந்த அது வந்து ஓ
ஆ அது பக்கத்தில் என்ன அந்த சிவப்பு இதுக்கு அதுக்குள்ள அந்த மொட்டை இதுகள் போடுற பசலையல்.
அதுக்கு அந்த குரன்சையில் வெட்டி கொண்டு வந்து போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆ மரக்கறிகள் தண்ணிகள் அது என்ன நீங்கள் போடுற முக்கியமாக என்ன மரக்கறிகள் போடுற நீங்கள்?
ஓ ஓ வெங்காய தோல்கள் கச்சப்பில்.
ஆ ஆ ஆ அதுக்குள்ளே அப்படி தான் கிடக்கு.
ம் ஓ ஓ அந்த அதுக்கு தண்ணியை விடுவேன் வந்து.
ம் ம்
ஆனால் அந்த ரெண்டு அக்குவாக் மரம் நான் புதுசு பண்ணுவேன். அதை வளைக்கட்டும்.
இதுதானே எனக்கும் பிரச்சனை. என்ன நடந்தாலும் தெரியா, கிடக்கிறதுக்கு விலை கூடினது வேணி வந்து மலிவா வேணி வந்து ஒழுங்கா நிற்குது.
அது குழி கூடி போச்சு.
இந்த விலை கூடின சாமான எப்போ பிரச்சனை அது ஆக்கலாம் சரிதான்.
இது ஸ்குவாஷ் வந்து
ஆ ஸ்கொயர்ஸ் அதெல்லாம் நீங்கள் இது வேணுதா இல்லாட்டில் இது இதெல்லாம்
இது பூசணி. அது வேண்டியது. இது பூசணி ஒரு நட்டா
ஆ இது இதுக்குள்ள இதை போட்டுக்கலாம்.
இதை போட்டுக்கூடாது.
ஓகே ஓகே. அது ஸ்கொயர்ஸ் அது அது அந்த பச்சை காய் நட்டு.
அந்த ரெட்டை பச்சை.
ஆ ஆ அதை இதுக்குள்ளே விட போகிறீங்களா? அது பெருசாக வளரும் இல்லை?
உலாம் பண்றாங்க. உலாம் உலாம் காய்ச்சி இழுப்பு வந்து.
சரி சரி.
ஓ
ம். இது என்ன சாமான்? மீன்டோ?
இது மஞ்சள். இது இந்த கொதறி மட்டும்தான்.
ஆ ஆ ஆ இல்லை. ஓ ஓ பூவில் அது தொடர்ந்து வரும் வேணும்.
இது இது போலை அது வளர்ந்து வரும். அது வட்ட வட்ட வரும்.
ம் ம் ம்.
அது
சரி, இதுகளெல்லாம்
இது இந்த சாமந்தி பூ.
இது சாமந்தி பூ இது.
ஓ, மஞ்சள் பூ சுவாமி இருப்பாங்க.
ஓ ஓ ஓ ஓ
ஓ, அதில் நல்லா நிற்கிது. போன வருஷம் வந்துட்டது
அது ஆட்டோமேட்டிக்காக வருதோ தொடர்ந்து ஒவ்வொரு பைசா
வந்துடுது. இந்த இது மூணு சாமந்தி தான்.
ஒவ்வொரு பைசா பேர். ஆ ஆ.
ஓ,
வெங்காயம் இப்போ இப்போ தான் வச்சுருங்க அது ஊர் வெங்காயம்.
வெங்காயம் கொஞ்சம் நாள். ஓ, அந்த சிவத்து வெங்காயம் இந்த பூக்குமா வந்து.
ஆ ஆ. ம்.
ஓ
இல்லை கொஞ்சம் வளரா திரும்பி எடுக்க தான் முடிஞ்சு.
ஓ ஓ ஓ வெங்காயம் தான்.
இதெல்லாம் வெங்காயம் தானே இந்த இவ்வளோ செட்டு.
எனக்கு பெரிய இடம் இல்லை தாங்க.
ஓ இது ம்.
கொஞ்சம் இவன் தான் வைக்கும். ம், அதுக்கு கீரை போட்டுக்கிறேன்.
ஆனால் இல்லைங்க இதெல்லாம் இல்லத்தை பண்படுத்துகிற என்ன மாதிரி
கொட்டுறா
மண்பட்டியால். இது என்ன கீரை? ஊர் கீரையா இல்லை இங்கே?
ஊர்கீரை.
ஆ, அங்கேருந்து கொண்டு வந்த நீங்கள்?
இது போன முறை ஒரு மரம் வந்துருந்தது, சட்டி தூக்கி போட்டுனா அதை அப்புறம் உருத்தி போட்டு போட்டு.
ஆ ஆ சரி.
ஓ,
அப்போ இது இதில் இப்போ என்ன உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறீங்க? அது ஒன்று நாலு அஞ்சு.
அது போன ஆ நாலு நாலஞ்சு கணக்கு.
அப்போ இதுக்கு பக்கத்தில் நிற்கிறது?
அது வந்து அந்த ஒரு பேயாண்டு.
ஓ, ப்ளோப்பேயாவே.
ஆ, சிவப்பு சிவப்பு அது திருப்பி
ஓகே ஓகே. இது இது கின்பேயா? ஓ, அது இப்போ ப்ளோப்பேயா? ஓ, இல்லை இது உதவியா
அங்கே அதுதான் புலோப்பே. அது மாதிரி பெருசு.
அதோ?
ஓ, அதுதான் புலோப்பே.
ஆ ஆ ஆ.
இந்த சைடில் இருக்கிற எல்லாம் பேயா.
பேயா.
ஆ,
ஓகே ஓகே. அதில் காய்க்கிறதோ?
நல்லா காய்க்கும், நல்ல சூப்பராக காய்க்கும்.
சரி.
வந்து நான் ஒரு நெட் அடிக்க போகிறேன் வந்து வேலி மாதிரி
ஆ ஆ. அதை சுற்றி என்ன?
அப்படி நீட்டுக்கு அப்படி அடிச்சு விட்டு வேண்டாம், கட்டிக்கலாம்.
ஓ ஓ. உங்களுக்கு இதில் வெயில் நல்ல வெயில் வருமே.
நல்ல சூப்பர்.
ம்.
ஒரு நாள் எடுப்பான்.
ஆ, இப்போ இது வரைக்கும் அந்த ஆரம்பம் என்னால் காட்டத்தானே முன்னுக்கு எப்படி இதுக்குள்ள என்ன இந்த நெடுக்கு போட்டுருக்கிறீங்க?
பயத்தங்குடி போட்டுனா தான் முளைக்க வெக்கையாக கிடக்கு போல.
இதுக்கு நானும் உங்களுக்கு ஐடியா சொன்னானே, முளகை போட்டு போட்டால் அந்த இந்த உயரத்தில் கிடக்கு உங்களை இரண்ட கிடக்கு.
ஆ, முளைக்க போட்டு பிடிக்கும். ஆ,
ஓ, நான் விரைக்கல அன்னைக்கு கொண்டு கணக்கு கிடக்கு.
இந்த களி தான்
அது இஞ்சத்தே அந்த ஊர் பைத்த இல்லை இஞ்சத்தே.
ஆ, இது இது நல்லா காய்க்கும்.
ம். ஓ, இங்கே அந்த மஞ்சள் பச்சை மற்ற பாலை வர அதெல்லாம் நல்லா வரும் இங்கே.
ஓ, இந்த சைடில் நிற்கிற எல்லாம் பேயா.
பேயாதான்.
ஓ, ம், ஒரு ரெண்டு மஞ்சள் பேயா உண்டு.
ம் ம். இது
ஓ
அந்த புறம்பே அதே அந்த முள்ளோட.
ஆ, முள்ளோடு. அதான் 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 இந்த முள்ளோடு நிற்குது.
ஆ ஆ ம். அது என்ன மாதிரி அது அது என்னது?
இதோ இது உள்ளி வந்து இப்போ ஒவ்வொரு காலம் உள்ளி தண்டுவாடில் வருது.
ஓ, வெங்காயம் தனிப்பாட்டில் வருது. சரி.
அது நாங்கள் அப்படி கிண்ட கிண்ட வருது. நான் கிண்டியும் பார்க்க இல்லை, அப்படி கிடக்கு வந்து எடுக்காம இல்லை.
ஆ ஆ அப்படியே விட்டு கிடக்கு, எடுக்காம இல்லை. ஆ சரி சரி.
ஓ ஓ,
அப்போ இந்தியாவில் போன முறை செய்தீங்க, இப்போ நிப்பாட்டியாச்சோ?
முதல்ல படி ஓ, இங்கே யோப்பியான் எடுக்கிறேன்.
சரி. ஆ, அதுக்கு இதுக்குள்ள வாளிக்கல.
ஓ, வாளிக்கு நட்டது அது கீழே முளைச்சி அஞ்சில் மண்ணெல்லாம் வெட்டி விட்டு.
ஆ, தங்க வாழை இஞ்செல்லாம் வந்து. சரி.
ஓ, அது வாங்க வருது.
ஆனால் நத்த பிரச்சனை இருக்குது இல்லையா உங்களுக்கு?
எதுக்கு ஒன்றும் பாருங்க.
சரி.
ஆ, நட்ட வச்சா இது ஒரு நிமிடம் தக்காளி இருக்கும்.
ஆ ஆ.
நான் இப்போ நட்டுக்கிறேன்.
ஆ ஆ இரவில் மூடி விடுறது.
இரவுல அது வட்ட ரெண்டு நாளைக்கு மூடி விடுவேன்.
ம் ஓகே ஓகே. இனி இப்போ கொஞ்சம் வெக்கையா இப்போ வாமா வேற வலிக்கிட்டு தானே.
ஆ ஆ
ம் இதெல்லாம் பூங்காண்டு இந்த தொடர்ச்சியெல்லாம்.
இதெல்லாம் பூக்கள். ஆ
இது இப்போ நட்டுறீங்களா இல்லை ஓட்டமே அப்படியே போன கனகாலமாக நிற்குது?
இது ஒரு வருஷம் வரும் திரும்ப.
இது இதெல்லாம் இது என்ன பேர் இதுக்கு?
ஆ இது இந்த பொன் ரோஸ்
ஆ ஆ ஆனால் உங்களுக்கு இதுக்குள்ள நிழல் பிடிச்சாலும் ஒழுங்கா நிற்குது படத்தில்.
வடிவாக இருக்கும் வந்து அடிக்கும் வந்து நான் கிண்டியில் மட்டும் இல்லை மற்ற வெட்டி விடுவேன், உரம் போடுவேன்.
ஆ ம் உரம் என்ன உரம் போடுறீங்க?
என்பிக்கோ
என்பிகே. அதுதான் இங்கே. ஆ
இது இந்த மணி வாழை மாதிரி ஒன்று அதை விட கடை வச்சு
ஓ அது சரி. உங்களோட வாழையெல்லாம் உள்ளுக்கு இப்போ.
வாழை நான் உள்ளது.
ஆ ஆ இங்கே மேய்ச்சி கிடக்கு தக்காளி.
இங்கே ரெண்டு மிளகாண்டும் ரெண்டு தக்காளி.
ம் ம்
இதுக்கடுத்து பார்ப்போம்.
அது நான் சும்மா போகிற வார இடங்கள் எல்லாம் மேய்ச்சி தள்ளி விடுறேன்.
ஆ இது சும்மா வடி உப்பு கொண்டு
ஆ ம் புல் வெட்டுற மிஷின் வெளியில் விடு கிடக்கு.
நான் ரெண்டு எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
ஓ மனுஷன் பேசி பண்ணி வந்து நேரம் வச்சுக்கிறேன் கைகாவலுக்கு.
இது பெரிய மிஷின்.
ஓ அதுக்கு ஊருக்கு இருக்கு.
ம் அதான் மணியாக இருக்கு பூ. ம் பொன் ரோசான்னு பேர். இந்த இனம் இல்லாமல் அதே தான் இனம்.
ஏழு வருடம்
அதெல்லாம் இப்போ என்னென்ன இரவு சாப்பிட்ற நேரம். இப்போ நேரம் ஏழரை எட்டு மணியா?
இது பெருசு பெருசாக இருக்கு.
ம் யோப்பையா?
ஓ ஓ ஓ இதில் ஒரு போன ஒரு தக்காளி உண்டு.
அது நல்ல இனம் பொருளாக்கு. ஆ சரி.
ஆமாம் உழுப்பு உண்டால. ஓ
உங்களுக்கு இந்த அந்த நல்ல வெயில் வரக்கூடிய இடம்.
அது தடி சரிஞ்சு போச்சு.
ஓ காய்க்குது கூ பாரங்கூடி.
ஓ ஓ
இந்த பெரிய மரம் என்ன சாமான்?
இது மெல்ல அது என்ன ரெண்டு மெல்ல என்ன பாதாம் பருப்பு.
என்ன பேர்? சரி. ஆ பா சரி
இது போன முறை ஆச்சது
அதை சாப்பிடலாமே.
உடைச்சா நூறு கிடக்கும் வந்து.
இதுல எடுக்கிறோம்.
ஆ இது உடைக்கணும் வந்து உடைக்க அவளுக்கு போய் ஆ பாதாம் பருப்பு.
சரி. ஆ அட மெல் நா. ஓ பாதாம் பிஸ்தா எல்லாம் செய்கிறீர்கள் வீட்டில்?
ஆ ஆ வெட்டி விட்டு நான் இந்த இஞ்சால வளர்ந்ததில்ல.
ஆ தோட்டம் இங்கே இங்கே புல்லும் நல்ல வடிவாக தான் வச்சுக்கிறீங்க.
ஆ உரம் போட்டு பிள்ளையா போட்டோம் பார்த்தீங்களா?
ம் ஏன் இடைக்கடை போட்ட இடங்கள்ல மஞ்சளா கிடக்கு.
அது ரோவன் ரோவனிட்ட கொடுத்தேன். அது தள்ளி கொண்டு போனவன் அந்த விழா
அவர் என்ன சொல்லுங்க அஞ்சே வச்சார் வேலைக்கு செய்து முடிச்சு விட்டால் இதுல விளாங்க ஒன்றை விட்ட இடத்துல மஞ்சளாம் பச்சையாம் கிடக்கு.
அந்த ஓவன் இருக்கு, அந்த ஓவன் இருக்குல்ல, அது தள்ளி கொண்டு போனவன் அது அந்த இட
ஓ ஓ அவரை நீங்க ஆக்கின பிடிச்சால் உதான் நடக்கும். என்னன்னு கேட்டால் பிள்ளைகளை ஆக்கின பிடிச்சால் பொடியல் எவ்வளோ வேலைக்கு ஸ்பீடாக செய்து முடிக்கலுமோ அங்கெல்லாம் விட்டா
அங்கே இருக்கு. ம்
வடியல் ஏதோ செய்திருக்குதல் வந்து அது அதுக்கு பாராட்டணும்.
ஆ ஆமாம் ஹெல்ப் பண்ணுவான்.
ம்
இது இந்த கிறிஸ்டியன் ஃப்ளாக் வந்து
இது கிறிஸ்டியானாவா?
ஆ அந்த உடைச்சு அவனுக்கு வச்சு சாப்பிடுவோம்.
ஓ, அது அது இப்போ இப்போ புதுசாக பண்ணீங்களே, அது என்ன விலை போச்சு?
ஆ வேண்டி இது புதுசாக வேண்டி நட்டு. இது சூனுக்கு மேலே.
சரி, அது எங்கே பண்ணீங்க?
பிரச்சனை ரெண்டு வந்து புல்லு வெட்டுக்கு எனக்கு ஒன் கேஸில் போகணும்.
சுற்றி சுற்றி வெட்டணும் இல்லை? ஓ, அதான் இதே மாதிரி தான் நானும் அங்கே வச்சு இது பேயா மரம், ஆப்பிள் மரம் இதெல்லாம் வச்சுட்டு இது அதுகளுக்கு இடையில புல்லு பெருசாக வளரும். ஏன்னா தண்ணி விடுறானே, அதை சுற்றி சுற்றி வெட்டணும்.
இங்கே பாருங்க, எத்தனை நிற்கண்டு பாருங்க.
ம் எல்லாம் இது முழுக்க சுற்றி சுற்றி.
எப்படி ஒன் அதில் அதில் ஒன்று பாருங்க.
அது என்ன அது பூ கண்டே, பூ பூ மரம்.
அது போன வருஷம் நட்டு. ஓ ஓ அப்படியே வாங்க.
ஆ, ஆனால் போன பெரிய கொஞ்சம் காசு கூட கொடுத்தா வேண்ட ஒன்று வந்திருக்குமே.
இது அந்த இந்த பிளான்டர் ஸ்கூலில் வந்து
ஆ, என்ன விலை வந்து?
என்ன சொல்ல மாட்டாங்க தானே.
விலையில் ஒன்றும் நடக்காது, சொன்னால் வேலைக்கு ஆகாது.
ம் இதுக்கு இதையும் பூ கொண்டு வந்து இதுக்கு
இதை சுற்றி என்ன நடக்குது? இது நடக்கு கீழே இருக்கு. இது அவையல்ட வேலையா இல்லை உங்களோட வேலையோ?
இதாக வேண்டாம்.
வீட்டுக்காரர்ட்ட வேலை.
நான் மண் போட்டு கொடுத்தேன், நான் கொட்டை போட்டுக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ
சீனியாசம் மற்ற அந்த என்னோட மஞ்சள் பூ கொண்டு மக்கள்
சூரியாந்தியோ அல்ல, சிச்சி செவ்வந்தி செவ்வந்தி செவ்வந்தி.
மற்ற என்ன seven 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 யா.
ம்
இது இந்த இது ஜப்பான் ரோஸ் போட்டுக்கிறோம்.
ம்
அப்புறம் மாதிரி தெரியல.
ஜப்பான் ரோஸு அது ஊர்லேருந்து வந்தேன். என்ன இங்கே வேணாமே.
இங்கே வேண்டாம் கொட்டை இங்கே வேண்டாம்.
ஆ, என்ன முளைக்கிற பிளானே காண.
முளை முளைக்கல கொஞ்சம் தண்ணி விட்டு பார்ப்போம்.
ஓகே ஓகே.
ஓ
இனி சரி உள்ளுக்குள்ள வா இதண்டோணும் மாதிரி.
இது யார் போன வாரம் வந்தது?
ஆ சரி.
போன வாரம் நிறைய வந்தது. ஓ ரெண்டு மூணு கலரில் பூக்கள்.
ஆ ஆ சரி. ம்
போகுது. என்ன சின்ன ஹொபியா
உள்ளுக்குள்ளே அதே என்ன லைட்டு சும்மா பல்பு வடிவுக்கு தூக்கி கிடக்கு சூரிய ஒளியில்.
இல்லை, அது இந்த சூரிய வெளிச்சம் இரவுல பார்க்க வந்து.
ஓகே ஓகே ஓகே. சரி, நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கும்.
ம் இப்படி ஒரு green house தான் நான் வேணும்னு ஒன்று இருக்கேன், பார்ப்போம்.
வேணுங்க எவ்வளோ பெருசாக இருக்கு.
ம் சரி, அது பயங்கர காசில் உழைக்க நீங்களும் வெளியில் சொல்லுமா பறக்கிறீங்க.
அது என்ன எனக்கு அது
அதுக்கு பேருந்து அதில் தோட்டம் செய்து நான் உழைக்கிறது சாகும் வரைக்கும் உழைக்க வேண்டும்.
அது எனக்கு சொல்ல மாட்டாங்க நீங்கள்.
அதான் தான் சொல்கிறேன். நான் இப்படி ஒன்றை வேண்டி கோழி கூடுக்கு பத்தாயிரம் ரூபாயில உழைச்சி எலி வளர்த்தினான்.
ம்
அதே மாதிரி காணும் சிறிய ரெண்டு காணும் காணும் ஆ காணும்
சரி நாலு நாலு
காணும் காணும். இனி வெளியில் உங்களை மாதிரி தான் நான் வெளியில் வைக்க வேண்டிய யோசிக்கிறேன். காணப்படும்.
என்ன வைக்கலாம்?
காணும் காணும்.
என்ன வைக்கலாம்?
இல்லை இங்கே வாங்க. இது சிறிய என் ப்ரெசன்ட் எனக்கு. அப்புறம் என்ன நான் என்னடங்களா நான் உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு பைத்த குணம் தான் தருவோம்னு யோசிச்சேன். ம் அங்கே வேணுமே இருக்குது கிரில் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடியும்.
எல்லாம் ரெடி, எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுக்கிறேன் பாத்தீங்களா?
ஆமாம், பனை மரம் எல்லாம் வளர்க்குறீங்க.
ஓ அண்டு இதில் வேண்டிதான் பாத்தீங்களா?
ஆ, கொஞ்ச நாள் தென்னையில் ஏறி இல்லை பெனை பெனையில் ஏறி கல் இறக்கலாம். பெனை தேங்காய் பெனங்காய்.
இது போ இது இது ரெண்டு இது ரெண்டு மூணு வருஷமா நிற்குது.
ஆ சரி.
இது ரெண்டு மூணு வருஷமா நிற்குது. உள்ளுத்துக்கு வச்சுடுவோம்.
ஓ, அது என்ன பெண்ண தானே?
புற வந்துடும். பண்ண அது வேற, இது வேற, அது மட்டும் இது இங்கே வேணும்.
ஆ, அங்கேருந்து இது இங்கே வேணேன் கல்மெட்ரா இது இங்கே தானே?
இது இங்கே ஆமாண்ண. ஓ
அங்கேருந்து வரைக்கும் பெனங்கொட்டை இதெல்லாம் கொண்டு வந்துக்கலாமே.
அங்கே முளைச்சிக்க இருக்கு.
ஆ, அது ஊரானே.
இங்கே அது கூட ஆ வேணாம்.
சரி, பெனங்கொட்டை உள்ளுக்க வச்சு தான் கொண்டு வந்து.
இங்கே இந்த அது கருவேப்பிலை.
ஆ, அங்கால கருவேப்பிலை. ம், சரி,
இது பனங்கோட்டை ஊரில் வந்து வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே நிற்கிது, இப்படியா நிற்கிது.
இவ்வளோதான் வளரும்.
கேட்க ஓ ம்
விரலுக்கு ஏற்ற வீக்கம். அங்கே உள்ள காக்கல் நிற்கிறோம், வீடியோ எடுக்கிறதுக்கு.
இல்லை இல்லை, இது ரோசாக்கள்.
இதெல்லாம் அது அங்கே பூத்து குலுங்க நல்லா இருக்கும்.
ஆ ஆ சூப்பராக இருக்கு.
ம், ஆனால் என்ன இல்லைங்க உங்களுக்கு அந்த பின்னேற வெயில் அப்படியே பின்னு அடிச்சாலும் மணியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ மற்ற அந்த தண்ணி ஓடுறக்கு அந்த ஓட்ட ஓட்டுற வேறு இருக்கு.
பசலையும் போட்டு தண்ணி. ஆ சரி, இது வந்து என்ன சொட்டு நீர் பாய்ச்சனம்.
சொட்டு தண்ணி. ஓ சொட்டு பார்த்தேன்.
ம், அது எங்கேருந்து வருது?
அங்கே கொடி விடுவோம் வந்து.
திறந்து விட்டோன்னே இங்கே வந்து ஒன்றைக்கு. ம், அது இதுக்குள்ள போகுதே இந்த வேறு.
ஆ ஆ இந்த வேறு அசினி நாம வந்து.
ம், அது இந்த ரோஸுக்காண்டே இதெல்லாம் வேறு ஏற்பாடுகள் செய்துடாக்க
ஆ
நல்ல விளையாட்டு தான்.
சூப்பராக இருக்கு.
ம்,
இது பிஎஸ்.
ஓ, பேயா மரம்.
ஆ இது பிஎஸ் வந்து இது பி பிஎஸ்எஃப்.
ம் ம், கேசு பேயாவே அதெல்லாம் வெட்டி விட்டுருக்கிறியா?
இந்த மரம் வந்து வட்டி இல்லாமல் வந்து இந்த மரம் பெருசாக வளராது.
சரி,
இல்லை இதுவும் அப்படித்தான்.
அவ பெருசாக வளர விடுற இல்லை நீங்கள்.
இல்லை வளர வளர அந்த இனம் வந்து ஆ ஆ பெய்யாக்காய், இது பெய்யாக்காய்.
அதுதான் அப்படித்தான் சின்ன என்ன மேலே காய்க்கும் நல்லா. சரி,
ஓ பெரிய பிஎஸ் அதில் டேஸ்ட் இதுவும் பிளான் சொல்லாமல்.
ஆ ஆ ம், சரி,
அது ஜப்பான் மரம் வந்து இந்த சிவப்பு.
அந்த சிவப்பு மரம்.
இதுவும் அதுவும் ஜப்பான். இப்போ இங்கே பத்து இது பெருசா வள
ஓ, போடுங்க. இது இது ஜப்பான் மரம்.
ஆ அது பிள்ளை பூக்காது சும்மா அங்கே வழி கொஞ்சம் அந்த சிவப்பு மாதிரி இதுதான்.
என்ன அது பூ பூக்குது? பூக்காது வளைவு பச்சையா? அதான் ஒரு சமருக்கு மட்டும்தானே பச்சையா வரும்.
ஓ ஓ சமரகம் தான் தான் நிற்கும்.
ஆ ஆ ஆ சரி, அதெல்லாம் இல்லை நீங்கள் தான் நட்டது நீங்கள் வந்தாப்புல.
ரைட்டாக ஒட்டிடும். அதுவும் ஜப்பான் சார். ஆ ஆ இந்த வாய்ப்பு வந்து அது பூக்கள்.
ம்,
இது ஆப்பிள் உண்டு. இது இந்த மௌனோலியான்னு தெரியும் தானே?
மௌனம் இல்லையா?
மௌனோலியா இந்த இந்த ஓ இதில் அதுலேயே ஒன்று நிற்கிது, வெள்ளை பூ பூக்கும்.
பூ பூ மரம். ம்,
இது ரோஸ் கலர். இது வந்து இந்த இது மாதிரி தான் பெரிய மௌனோலி தான். இது
எல்லாம் இது மௌனம் இல்லையா தான் இது?
இது மௌனோலி தான். ஒவ்வொரு இனம் வந்து ம் அதுவும் மௌனோலி தான்.
ம் ம்,
அது நாங்கள் வீடு பண்ணுக்கு நின்றோம்.
அது நீங்கள் விலையை கேட்குறத இந்த பெருசு
ஆ ஆ ஓ பூத்து முடிஞ்சு.
அது இந்த நேரம் பூக்கிற நேரம் முடிஞ்சு. அப்போ இது என்ன நாள் என்ன சம்மரில் விண்டரில் இது மூளை பூக்கும்?
இது சம்மரில் பூக்கும்.
சம்மர் இது இதில் என்னன்னு சொல்ல, மார்ச் ஏப்ரலில் வருமா?
போன மார்ச் ஏப்ரலில் ஊற்றுரும்.
இப்போ இருக்கு சார் வாங்க.
அங்கே ஹைலோன் வரும்.
ஆ ஆ ம்
நிறைய பூக்கும். முதல் பூ தான் வரும், புறதான் இல்லை வரும்.
ஆ ஆ ஆ அப்புறம் தான் அந்த இலை வாரது என்ன?
ஓ ஓ ஓ எல்லா மரம் அப்படி தான்.
ம், ஆ ஆ
மௌனொலி எல்லாம் அப்படி தான் பூத்து இருக்கும்.
அப்போ இதில் எத்தனை? ஒன்று ரெண்டு மூன்று நாலு விதமான இது இருக்கு.
நாலு தான் இது வந்து
இது முன்னம் வந்தது. இது இதெல்லாம் நீங்கள் வச்சது என்ன?
அவ இல்லை நாங்களாமே.
ஆனால் வச்சு இப்போ கனகாலமாக இருக்கும் என்ன?
ஓ கனால
இது பதினஞ்சு இருபது வருஷம் வந்துருக்கு.
பத்து வருஷம்.
சரி,
இது அந்த மல்லிகை
மல்லிகையா?
ஆ பூக்கள் ஆ இங்கே நம்ம
இஞ்சத்தையா? இஞ்சத்தை நாம் அது என்ன நிறம் பூ வாரது?
வெள்ளை வெள்ளை.
வெள்ளைப்பூ.
ஆ இது ஒரு சிவத்த பூ உண்டு, அதுதான் பூக்கும்.
ம் ம் ம்
இது அந்த சம்மமுள் பிளம்ஸ் என்ன
ஆ ம்
அது சம்ம பிளம்ஸ் தான்.
சமபூல்.
ஓ ம்
ம் சமபூல் என்றால் நாங்கள் என்ன பட்ட பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை. ஆ பட்டர்ஃப்ளை
ம்
முன்னுக்கு வாங்க.
முன்னுக்கும் அதே மாதிரி அதே பூ பூ தோட்டம் தான், பூந்தோட்டம்.
இதுக்கிழமை ஓ இதுக்கிழமை தான் அதுதான்.
இதெல்லாம் என்ன மாதிரி இது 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 அந்த இதெல்லாம் காஞ்சோண்டியிலேயே மாதிரி தாங்க.
இது இது ஒரு பூ வடிவான பூ வரும் வந்து நிறைய பூக்கும் வந்து.
ஆ சரி. ஆ நான் முன்னுக்கு யோசிச்ச அந்த பானையில் யோசிச்சேன்.
ஆ இது அழியாது வந்து ஒருக்க வச்சிங்கன்னா அப்புறம் அழிக்கிற கஷ்டம்.
சரி.
ஓ ஆ வடிவான பூ.
ஆ ஆ
ஓ இது வந்து பொண்ணு ரோஸ் வந்து பார்த்தீங்க மட்டும் வருது.
ம் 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 ஆனால் இது தொடர்ந்து உள்ளுக்கு அந்த கிழங்கு இருக்கிறது வந்து ஏன் அதுலேயே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
ஆ ஆ அது கீழே கிழங்கு கிடக்கும் வந்து. அது வந்து கொண்டே இருக்கும் வந்து. ஆ ஆ அது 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 ஒரு புல்லு வந்து உண்டு.
ஆ ஆனால் வெட்டி பராமரிக்கணும் அதானே. ஆ
நாவல் கலரும் மஞ்சள் கலர் பூ பூக்கும்.
இந்த இது
ஓ அந்த புல்லு மாதிரி
பார்ப்பேன் சமருக்கு என்ன பிளான்ல எல்லாம் உங்களை புத்து குலுங்கிருக்கன்னு பார்ப்பேன். ஒரு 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 மாதத்துல எல்லாம் வந்துடும் நினைக்கிறேன்.
ஒரு மாத்திரம் வந்துடும்.
ம் ம் ஆ ஆ
ஓ மொட்டெல்லாம் வந்து இதுதான் ரோஸ் வரும். அது பேர் அது பேர் தெரியாது.
இது ரோஸ் தான். ம் ம்
இது மாதிரி ஓட்ட ஒரு வருஷம் வரும்.
சரி.
இந்த இதுக்கு சீனியா தோட்டுது, இது சீனியா தோட்டுது.
ஆ சீனியாஸ் ஃபுல்லாக தானே?
ஓ இந்த மடக்கி இது ஃபுல்லாக சீனியர்.
ஆ ஆ ஆ இதுக்கு முன்னுக்கு
ஒரு வருஷம் போடுறோம் நாங்கள். ஓ அப்படியா பூக்குமா எதுக்கு செவந்தி போடல, இது சீனியர்ஸ் மட்டும்தான்.
அவ செவ்வந்தி இதெல்லாம் போடல. ஆ
ஓ
அது மாதிரி இங்கே இல்லை சாடிகளுக்கு சும்மா ஒன்று ரெண்டு சாமான் வச்சு கிடக்கு.
ஓ இதுக்கு ரெண்டு பங்களை வந்து இது அந்த பதவி
ம் போதும். இந்த என்ன ஓ இது இது என்ன இது மல்லியோ கொத்தமல்லி அந்த பெசிலோ?
வாசனை திரவியங்கள். ஓ ஓ இதில் வெட்டி இது அந்த கொத்தமல்லி. இது வந்து என்ன பசி இல்லை.
ஓ அதே நான் தான்.
இது வந்து ம் ம் வெட்ட வெட்ட வந்து வந்துருக்கு.
ம் அது அப்படியே ஒருக்கா போட்டபடியே இருக்கு.
ஓ
ம்
இது ரெண்டு சாலிக்கு பூ இருக்கு.
இந்த கிடக்கு மாச்சி கிடக்கு.
விருப்பமானது நிறைய பூக்குமா.
வீட்டை சுற்றி சாடி தான் கணக்கு கிடக்கு. பூ பூந்தோட்டமே.
ஓ
இது என்ன பூ?
இது இந்த ஸ்பேன்ஸ்க்கு மௌரி சாண்ட் அதில் கனடாவில் இருக்கு வந்து
ஆ வித்தியாச வித்தியாசங்களா இருக்கு. ஆமாம். ம் ம் அதை பராமரிக்கிறது தான் முக்கியம்.
எல்லா பூக்கும் வந்து ஒவ்வொரு நாளும் பூக்கும், ஒவ்வொரு நாளும் பூக்கும்.
தோட வெளியில திரிஞ்சு சும்மா உள்ளுக்குள்ள சோ இதில் சோஃபாவில் படுத்துக்கொண்டு இருக்கிறத விட இப்படி இதில் ஒரு செய்தால் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம்.
சி உடம்புக்கு நல்லா வந்து மனசுக்கும் திருப்தி வந்து.
ம் திருப்தியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே உள்ள கேந்து மேரிச்சியோட அடிவிட தேவையில்லை.
உண்மை.
ஆ பிள்ளைகளோட விதண்டா கதைக்க தேவையில்லை.
இருந்தால் அதை இதை கேட்டு அதுக்கு முன் பிரச்சனை இல்லை இல்லை கிடையாது கிடையாது.
வெங்காயம் வேணுமா? ஒன்று உங்களுக்கு கொஞ்சம் கிடையாது.
ஆ நீங்கள் வச்சிருங்க வைங்க. தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு போகிறோம்.
எனக்கு ஆகணும் வந்து. ஓ இல்லை, அந்த வெங்காயம் சேர்த்து வெங்காயம்.
அந்த பூ தானே லோய் நோ இஞ்சத்து லோய்.
ஆ வெங்காயம். ஆ
நீங்கள் காண்பது மூலம் என்ன தந்துட்டு இதை கொண்டு போய் இதை கொண்டு வந்து வீட்டை வேண்டிய வேலை
இல்லை, மற்ற கொடுத்து மற்ற தங்கி
வீட்டுக்கு போனா தீவு அடிதான் விழும். அதில் நான் வச்ச வெங்காயம் வெங்காயம்.
அது கூடி போச்சு.
பாப்போம்.
நன்றி நன்றி ராசா, நன்றி அப்பன்.
ஓ நன்றி நன்றி. ஓ
நீங்கள் வந்து காய்ச்சி நீங்கள் நல்ல பொழுதுபோக்குமாக இருக்கு வந்து மனசுக்கு ஒரு சந்தோஷம்.
நிச்சயமா சந்தோஷமா இருக்கேன்.
வேலை செஞ்சு வந்து ஒரு காய்ச்சி ஒரு டீயை குடி.
ஓ வேலையும் செய்து இப்போ என்ன வந்து பின்னேரம் எட்டு ஒன்பது மணி ஆனாலும் இருட்டாகலை.
யா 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 இருட்டா
இந்த காணொலி எடுக்க நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்கு.
சாதுவாக மழை துமிச்சு கொண்டு இருக்குது கண்ணாலே பிறகு உங்களோட தோட்டத்துக்கு நல்லா இருக்கும்.
ஓ நல்ல நன்றி நன்றி
ம் நன்றி நன்றி. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை கொடுத்துக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் பாலேஷ். பாய் பாய்.
நன்றி.